வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க T N P S C Group four exam படிக்கிறவங்களா இருந்தா ஜிகேக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேராகிராஃப் மட்டும் நீங்க படிச்சு முடிச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்லையும் ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓலையும் கேட்டிருக்காங்க. அடுத்ததா ஒரு பேராகிராஃப் படிச்சு முடிச்சீங்கன்னா இதுல ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அடுத்ததா ஒரு மூணு பேராகிராஃப் நீங்க படிச்சு முடிச்சீங்கன்னா இதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு விஏஓ, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதே மாதிரி இன்னும் ரெண்டு பேராகிராஃப் படிச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எந்த ஏரியாவில இருந்து கேட்கறானோ அந்த ஏரியாவுக்கு பக்கத்திலேயே கொஸ்டின் வச்சு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அஞ்சு பக்கம் படிச்சா போதும், உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு தெளிவான ப்ரூஃபும் கொடுத்துருக்கேன். இது என்ன தலைப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். ஸோ இன்னைக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. அந்த நோட்ஸ் என்னன்னு பார்த்தா அடிப்படை உரிமை. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற யூனிட்டுக்குள்ள இருக்குதுங்க. இன்னொன்னு வந்து ஒன்பதாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல மனித உரிமைகள் அப்படின்ற சாப்டர்ல, அதாவது யூனிட்ல இருக்குதுங்க. இது ஒருங்கிணைச்சு தான் நான் கொடுத்து வச்சிருக்கேன். இங்க கொஞ்சம் பாருங்களேன், இந்த டாபிக் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுக்கு முதல் அனலைஸ் பண்ணிட்டேங்க. என்னன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓல ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல ஒன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓல ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்ல ஒன்னு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல அநியாயத்துக்கு நாலு கேள்வி கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். நீங்களே பாருங்களேன், ஒரு ரெண்டு எக்ஸாம்ல மட்டும்தான் கடந்த பத்து வருஷத்துல ரெண்டு எக்ஸாம்ல மட்டும்தான் ஒவ்வொரு கேள்வி, மீதி எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டு வச்சிருக்கான்.
சூப்பர். அப்போ மினிமம் ஒரு கேள்வி உறுதி. இது எத்தனை பக்கம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டேன், அடிப்படை உரிமைகள் பத்தாம் வகுப்பு சமூக புத்தகத்துல எடுத்திருக்கேன். இப்போ அடிப்படை உரிமை வந்து பகுதி மூணுல இருக்குது. பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் அடிப்படை உரிமை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற டீட்டெயில் பேசிக் கொடுத்துருக்கான். இதை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலு we group four எக்ஸாம்ல பாருங்களேன், அடிப்படை உரிமை இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட பகுதி எதுன்னு கேட்டிருக்கான், பகுதி மூணு. இதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓ எக்ஸாம்லயும் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த பேராகிராஃப்ல ரெண்டு கேள்வி கேட்டுட்டான். சூப்பர். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து மொத்தம் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குது அப்படின்னு கேட்டா ஆறு உரிமைகள் இருக்குது. அது எந்தெந்த பிரிவுக்குள்ள வருதுன்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்து வச்சிருக்காங்க புக்ல. சரிங்களா? அதை மட்டும் நான் தனியா கொடுத்துட்டேன். இப்போ இதை இதை மட்டும் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா இங்க கொஞ்சம் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓ எக்ஸாம்ல சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சமய சுதந்திர உரிமை, இதெல்லாம் எந்த பிரிவில் இருக்குதுன்னு கேட்டு வச்சிருக்காங்க இந்த பேராகிராஃப்ல இருந்து. புரியுதா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க பாருங்க. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அரசியலுக்கு பின்பற்ற தீர்வு காணும் உரிமை, சமய சுதந்திர உரிமை. கிட்டத்தட்ட இதே கேள்விதான், கொஞ்சம் மட்டும் தான், ஒண்ணு மட்டும் தான் மாத்தி வச்சிருக்காங்க. கரெக்டா? சோ இப்போ இந்த ரெண்டு கேள்வியும் ஜஸ்ட் இந்த பேராகிராஃப் வச்சிருந்தாவே அழகா ஆன்சர் பண்ணிட முடியும். கரெக்டுங்களா? சூப்பர். இப்போ இந்த மாதிரி நோட்ஸ் கொடுக்கறது மூலமா என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த ஆறு பிரிவுகள் படிக்கிறீங்க, ஆறு பகுதி படிக்கிறீங்கன்னு வச்சுக்க, அடிப்படை உரிமை. இது நீங்க படிக்கும் போதே ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கன்னா நீங்க சீரியஸா படிப்பீங்க, அதே மாதிரி கான்ஃபிடண்டா படிப்பீங்க, இதுல கேள்வி இருக்குதுன்னு. அப்படி நீங்க படிச்சா ஒரு முறை படிச்சாவே போதும், உங்க மைண்ட்ல உக்காந்துக்கும், அதுக்கப்புறம் மறக்கவே மாட்டோம். சரிங்களா? ஏனோ தானோ படிக்கிறதை விட சீரியஸா படிக்கிறது பெஸ்ட் இல்லையா? அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒவ்வொரு பேராகிராஃப் கீழேயும் அதுக்கு ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சிருக்கோம். புரியுதா? ரைட். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம ஆறு உரிமைகள் சொல்லிட்டோம். அதில் வந்து இப்போ சமத்துவ உரிமை, அந்த பிரிவுகள் என்னென்னு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். சரிங்களா? ஒரு மூணு பிரிவு இல்லை, ரெண்டே ரெண்டு பிரிவு பாக்ஸை மட்டும் பிரித்து கொடுத்துட்டு அதில் வந்து உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு கலர் பாக்ஸும் கொடுத்து வச்சிருக்கான். இதை முடிச்சுட்டு அப்படியே ஓல்டு கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணா மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இருங்க, இது ஐஸ்ட் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதெல்லாம் டிக் பண்ணிருக்கு, டிஸ்டர்பாக இருக்கு இல்லையா? இதில் கொஞ்சம் பாருங்களேன். இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதிமூணு விஏஓல எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்படுகிறது? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல தாங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பு பிரிவு நாற்பத்தஞ்சு திருத்தம் செஞ்சு பிரிவு இருபத்தி ஒன்று ஏவுக்கு கீழே தொடக்க கல்வி அடிப்படை உரிமையில் சேர்க்கப்பட்டது. ஸோ உங்க கல்வி கற்கும் உரிமை கேட்டிருக்கானா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் பாருங்க, அப்படியே கேட்டு வச்சிருக்கான். சூப்பர் பா. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். சரியான விடையை தேர்வு தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பு டேஷ் சட்டப்பிரிவின்படி எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்கான். இங்க பாருங்க, இருபத்தி ரெண்டாவதுல அழகா கொடுத்து வச்சிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் புது புக்ல வேற மாதிரி இருக்கும், பழைய கொஸ்டின் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? பழைய புக்ல இருக்கிறது. பட் கொஸ்டின் பார்த்தே உங்களுக்கு புரியும், சரிங்களா? சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாலு V A O எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. எந்த இந்திய அரசியலமைப்பு சட்ட சட்டத்தில் உள்ள எந்த அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை கல்வி உரிமையை விவாதிக்கிறது? இப்பதான் நம்ம பார்த்தோம், அடிப்படை உரிமை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாற்பத்தஞ்சுல இருந்தது இருபத்தொன்னு ஏ கொண்டு வந்துட்டாங்கன்னு, சரிங்களா? அப்போ இருபத்தொன்னு ஏ, அடடே பாருங்க, இதே கொஸ்டின் தான் டூ டைம்ஸ் கேட்டிருக்கான். இருபத்தி ஒன்று ஏவும் இதுலயும் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ்லயும் கொடுத்து வச்சிருக்கோம். இருக்கு பாருங்க, இருபத்தி ஒன்று ஏல தொடக்க கல்வி பெறும் உரிமை அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. சூப்பர்ப்பா. இப்ப பாருங்க, ரெண்டே ரெண்டு பாக்ஸ்லயே நமக்கு மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது எல்லாமே நான் தனித்தனியா கொடுத்தேன்னா இதுக்கு நடுவுலயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல லேட்டஸ்டா கேட்டிருக்கான். பிரிவு பதினாலுனா என்ன, பதினேழுனா என்ன, இருபத்தொன்னு ஏ. பாருங்க, இந்த இருபத்தி ஒன்னு ஏ இப்பதான் நம்ம பார்த்தோம், மூணாவது முறை கேட்கறான், கரெக்டுங்களா? தொடக்க கல்வி பெறும் உரிமை. அதுக்கப்புறம் இருபது, இதுல எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க இந்த பாக்ஸ் எல்லாம் படிச்சு முடிச்சிருந்தா ஈஸியா ஆன்சர் பண்ணிட முடியும், கரெக்டுப்பா? அதுக்கு அடுத்ததாங்க பாருங்க, இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் எங்கெல்லாம் கொஸ்டின் கேட்டு வச்சிருக்கானோ அதெல்லாம் டீட்டெயிலா கொடுத்துட்டேன். இங்க இத்தோட அஞ்சு பக்கத்தோட இந்த அடிப்படை உரிமை டென்த்து சோசியல் சயின்ஸ்ல முடிஞ்சிருச்சுங்க, ஓகேங்களா? நீங்க இது புரியுது சார் ஓகே அப்படின்னா ஓகே. ஆனா எனக்கு இது அவ்வளவா தெளிவா புரியல அப்படின்னா நீங்க எங்க படிக்கணும்னா ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல மனித உரிமைகள் அப்படின்ற சாப்டர் இருக்கும். அதுல வந்து பாருங்களேன், நான் அதுல ஃபுல்லாவே கொடுத்துட்டேன். ஏன்னா அதுல நிறைய இருக்கு. ஒரு மூணு எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். அந்த கொஸ்டின் பேப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாத்துங்க. இப்படியே வந்தீங்கன்னா அங்க பாருங்க, அடிப்படை உரிமைகள் வந்து மனித உரிமைகள்ல கொடுத்து வச்சிருக்கான். இதுல வந்து பார்த்தா இப்ப சமத்துவ உரிமை அப்படின்னு பார்த்தா இங்க கொஞ்சம் பாருங்களேன், நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இப்ப நான் டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கு வாரேன். டென்த்து சோசியல் சயின்ஸ்ல சமத்துவ உரிமை இது இருக்குதா? ஆ இது இருக்கு பாருங்க, இது இது ஓகேங்களா? இருங்க, இதை அழிச்சிடுறேன், அழிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ சமத்துவ உரிமைனா அதுல பிரிவு பதினாலு என்ன, பதினஞ்சு என்ன, பதினாறு என்ன, பதினெட்டு என்ன அப்படின்னு டீட்டெயில் கொடுத்துருக்கான், கரெக்டா? பட் இந்த சமத்துவ உரிமைக்கான டெஃபினிஷன் இங்க இருக்காது. அப்ப இதுக்கு டெஃபினிஷன் எங்க சார் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா அதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், எட்டா சாரி ஒன்பதாம் வகுப்பு சமூக புத்தகத்துல அதை கொடுத்துருக்கான் பாரு. அது நான் கடைசியா கொடுத்துருக்கேன், ஒரு முட்டை படிச்சுங்க. இந்த பாருங்க, சமத்துவ உரிமைனா என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல பிரிவு பத்திலாம் சொல்லியிருக்க மாட்டான், ஜஸ்ட் அதுக்கான டெஃபினிஷன் கொடுத்துருப்பான். அதுக்கடுத்தது சுதந்திர உரிமைனா என்ன, சுரண்டலுக்கு எதிரான உரிமைனா என்ன, இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்துங்க, கட்டாயமாக இது ஒரு முறை பார்த்துங்க, அவ்வளோதாங்க. மொத்தமாக நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பதினோரு பேஜுக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் அஞ்சு பக்கம் தான் இருக்குது டேட்டா. ஜஸ்ட் நீங்கள் டூ டைம்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இதுக்கு நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஷின் பேப்பரையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஒரு முறை படிச்சுக்கோங்க. இதில் என்னென்னா ஒரே பக்கத்தில் எத்தனை கேள்வி கேட்டிருக்கான்றதுக்கு ஒரு ப்ரூஃபும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் டெய்லியுமே அஞ்சு பக்கம் படிக்கிறது ஒரு பெரிய மேட்ரு இல்லை, கரெக்டுங்களா? ஸோ ஒரே நாளில் படிச்சிடலாம், இல்லை ரெண்டு நாள்லேயும் படிச்சிடலாம். படிச்சுட்டு முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி உறுதின்றதுக்கு எவ்வளோ ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதே மாதிரி நம்ம ஜிகேக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்தா கட்டாயமாக எழுபத்தஞ்சுக்கு அறுபது ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா இப்போ டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது இருக்கும் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே வந்து தமிழ் ஜிகே டெஸ்ட்லாம் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும், அதெல்லாம் மறக்காமல் அட்டன் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கு அடுத்ததா அடிப்படை உரிமை, உரிமைகள், அடிப்படை உரிமைகள் அப்படின்னு இருக்கும். என்னது? அடிப்படை உரிமைகள்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்து ஒன்றுமே இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். சூப்பர்பா. இப்போ நான் என்ன பண்ண போறேன், இது ரெண்டு கொஸ்டின் வர மாதிரி ப்ரூஃப் கொடுத்துட்டுனா நாளைக்கு தமிழ்ல இதே மாதிரி ஒரு மார்க் வர மாதிரி நோட்ஸ் வந்து கொடுக்க போறேன். சரிங்களா? ஸோ நம்மளுடைய பிளான் என்ன பண்ண போறோம்னா, ஒரு நாள் ஜிகே, ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் ஜிகே, ஒரு நாள் தமிழ், இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒரு நாள் கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா ஈஸியாக நம்மளால என்ன பண்ணிட முடியும், எக்ஸாமை கிளியர் பண்ணிட முடியும். இதான் நம்மளுடைய பிளான். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.